வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. நடிகர் vijay நடிப்புல thalapathy 70 திரைப்படம் உருவாக வாய்ப்பு இருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்குது. tamilaga vetri kazhagam அப்படிங்கிற பேர்ல அரசியல் கட்சியை நடிகர் vijay அறிவித்தாரு. தொடர்ந்து தன்னோட கட்சி வேலைகளை கவனிப்பதற்காக நடிப்புல இருந்து விலக இருப்பதாகவும் தகவலை தன்னோட அறிக்கையில அவர் வெளியிட்டாரு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அவர் ஏற்கனவே ஒத்துக்கொண்ட அந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் மற்றும் thalapathy 69 திரைப்படங்களை முடித்த கையோடு சினிமாவில இருந்து விலகுவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுல கடைசியா வெளியான கோட் திரைப்படத்தை வெங்கட் பிரபு இயக்கியிருந்தாரு. குளோனிங் vijay யை மையமாக வைத்து உருவாகியிருந்த இந்த திரைப்படத்தின் கிளைமேக்ஸ்ல ஒரிஜினல் vijayயின் காட்சிகளும் இடம்பெற்றிருக்கும். அந்த வில்லனுக்கு ஓஜி எனவும் வெங்கட் பிரபு பெயர் வச்சிருப்பாரு. இது போலவே பாத்தீங்கன்னா லியோ படத்தின் கிளைமேக்ஸ்லயும் vijayக்கு கமல் கால் பண்ணுவாரு. அதை தொடர்ந்து பேட்டியில கூட லோகேஷ் கனகராஜ் பிளாஷ்பேக் ரொம்ப பொய் அப்படிங்கிற ரீதியில பேசியிருப்பாரு. இதனால இந்த இரண்டு படங்களுமே இரண்டாம் பாகம் உருவாக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில தற்போது இது குறித்த ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் வந்திருக்குது. நடிகர் vijay தன்னோட அரசியலுக்கு முன்னாடி இன்னொரு படத்துல நடிக்கிறதுக்கு ஐடியாவில் இருக்கிறாராம். thalapathy 70 உருவாகும் பட்சத்துல அது வெங்கட் பிரபு அல்லது லோகேஷ் கனகராஜ் இயக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. இது குறித்த பேச்சுவார்த்தைகள் கூட விரைவில் நடக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்குது. நடிகர் vijay அரசியல் பயணத்துல சமீப காலமா நெகட்டிவ் விமர்சனங்கள் அதிகமாகிட்டே வருது. இந்த பிம்பம் தனக்கு வேறு மாதிரியான ரூபத்தை உருவாக்கிவிடும் அப்படிங்கிறதுனால vijay இந்த ஒரு முடிவை எடுத்து இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்குது. யாரெல்லாம் thalapathy 70 படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, அப்படி படம் உருவானா உங்களோட ஆதரவு எப்படி இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.